யார் வந்தாலும் அந்த ஆலயத்திற்குள்ளே தான் இருந்துவிட்டு செல்ல வேண்டுமே தவிர மற்றொரு இல்லத்திற்கு சென்று பேச இயலாது. கட்டுப்பாடு என்பது இங்கே தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை வரலாறுகளை நான் பார்க்கின்ற போது தூய்மைகளாக, அதே நேரத்தில் நேர்மையாக, அதே நேரத்தில் உழைக்கக்கூடியவர்களாக லட்சிய பயணத்தை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள். இந்த லட்சிய பயணம் 2026 மே மாதத்திலே அமையப் போகிறது என்ற வரலாற்றை நாம் படைப்போம். இதற்காக நாம் அத்தனை பேரும் உழைப்போம். என்னை தேடி நீங்கள் வந்தீர்கள். அப்போது அங்கே கொடுக்கப்பட்டிருக்க இடம் சரியாக இல்லை, பெரிய இடத்தை தார வேண்டும் என்று எனக்கு செய்திகள் வந்த உடனேயே அங்கே சென்றேன். அதன் மூலமாக உங்களை சந்திக்க முடியவில்லை. எங்கள் இல்லத்திற்கு வந்தீர்கள், அலுவலகத்திற்கு வந்தீர்கள். அதற்கு கோடான கோடி நன்றி வணக்கம் உங்கள் பாதங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் அப்போதே இங்க இருக்கிற எல்லோரிடத்திலும் நான் சொன்னேன், நீங்கள் வராதீர்கள், உங்களை நாடி நான் வருகிறேன் என்று சொன்னேன். ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு இன்றைக்கு vijay உங்கள் இடத்திலே தான் வருகின்ற 16ஆம் தேதி என்று கூட்டம் கூட இருக்கிறது. இந்த கூட்டத்தை பார்த்ததற்கு பிறகு கொங்கு மண்டலமே வியக்கப் போகின்ற வரலாற்றை நாம் படைக்கப் போகிறோம். ஏன்னு சொன்னால் இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நீங்கள், இந்த வரலாற்றை படைக்கக்கூடியவர் நீங்கள். ஒரே ஊரிலே இவ்வளவு பேர், அவருக்கு இவ்வளவு பேர் ஆதரவு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இது போன்ற லட்சோம் லட்சம் கிராமங்கள் இருக்கிறது. மறந்துவிடக்கூடாது. அத்தனை பேர் ஒரே குரலைத்தான் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற குழந்தையை கேட்டால் சொல்லுகிறது தாயிடத்திலும் தந்தையிடத்திலும், இந்த முறை விஜய்க்குத்தான் ஓட்டு போட வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். ஏன் இந்த மாற்றம்? ஆண்டவர்களே ஆள வேண்டுமா? மற்றவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்க கூடாதா? ஏன் அவர் ஆட்சிக்கு வரக்கூடாது? நல்லாட்சியை தமிழகத்தில் நடத்துவதற்கு ஒரு புதிய முகத்தை தேடிக்கொண்டிருந்தீர்கள், கிடைத்து விட்டார். வெற்றி என்ற இலக்கை நாம் அடையப் போகிறோம். எல்லோரும் நினைக்கிறார்கள் கடலை நம்மை தள்ளிவிட்டதாக சொன்னார்கள். நான் கப்பலில் ஏறி வந்து விஜயை சந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. என்னை யாராலும் தகர்த்து விட முடியாது. சாய்க்க நினைத்தவர்கள் சாய்ந்து போவார் என்பது மட்டும் சரித்திரம் சொல்லும். ஆகவே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதைத்தான் அன்றைக்கு சொன்னேன். நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் என்று அன்றைக்கு சொன்னேன். ஆகவே ஆண்டவன் இங்கே இருக்கிறார். ஆளப்போவது விஜயதான் என்பதை மாற்றி காட்டுவார். ஆகவே வந்திருக்க நீங்கள் அத்தனை பேரும் ஒரு மனதோடு என்றைக்கும் உங்கள் வாக்களை சிந்தாமல் சிதறாமல் வாக்களை அளித்திருக்கிறீர்கள். நிறைய பேர்களை நமக்கு சின்னம் கிடைக்கப் போகிறது எனக்கு தெரியும். ஆனால் வெளியே சொல்லக்கூடாது ஆணை வரும் வரையிலும். அந்த சின்னத்தை பார்த்ததற்கு பிறகுதான் நாடே வியக்கப் போகிறது, நாடே அஞ்சப் போகிறது. ஏன் என்று சொன்னால் இவரை வெல்வதற்கு இனி தமிழகத்திலே எந்த இயக்கத்தாலும் முடியாத வரலாறு படைக்கப் போகிறார். அதை வாருங்கள், வெற்றியை தேடித்தரங்கள் அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் அஞ்ச தேவையில்லை. யார் வேண்டுமானால் வாக்கை சேகரிப்பதற்கு வருவார்கள். வணக்கத்தை போடுங்கள், வாக்களை விஜய்க்கு போடுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.